ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு புது வருடம், இந்த ஆங்கில புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வந்து இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குருநாதர் மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆண்டினுடைய ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகத்தில் வந்து உச்சமடைந்து விடுவார். அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிற போது 3, 7, 9, 11ஆம் இடங்களோடு தொடர்புக்கு வந்து அந்த இடங்களை எல்லாம் புனிதப்படுத்துகிறார். நான்காம் இடத்துல கடகத்தில் வந்து அமர்கிற போது 4, 8, 10, 12ஆம் இடங்களோடு தொடர்புக்கு வருகிறார். சனி பகவான் விரயச்சனியாக 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் 11ஆம் இடத்திலும் கேது சிம்மத்திலும் 5ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டினுடைய முற்பாதியிலேயே ஜூன் மாதத்துக்கு முன்பாகவே நல்லபடியாக வயசு காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மேசராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு தசாபுத்திகளின் அடிப்படையில நல்லபடியாக திருமணங்கள் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையில, காதல்களுக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில, தொழில் கூட்டாளிகளுக்கு இடையில இருந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒரு பரஸ்பரம் புரிதல் ஏற்படுவதற்கான எல்லா தெளிவான சூழ்நிலைகளும் இருக்கிறது. நண்பர்கள் ஒருவரை ஒருவர் நல்லபடியாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் யாராவது உங்களோட தொடர்பில் இருந்தால், புதிதாக வந்தால் அவர்களால எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. அதாவது கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய அந்நியர்கள், இந்த அமைப்பிலிருந்து அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகுகிறது. இயல்பாக கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு நாளுக்கு நாள் உங்களுக்குள்ள ஒற்றுமையும் அன்பும் அதிகரிப்பதை இயல்பாக பார்க்க முடியும். இந்த 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு கணவன் மனைவி, காதலன் காதலி, இந்த வாழ்க்கை துணை அமைப்புக்குள் இருந்த அத்தனை அசௌகரியங்களையும் அப்படியே விலக்குகிறது. வயசு காலத்துல ஒரு நல்ல திருமணம் நடக்க வேண்டும் சொல்லி இயல்பாக காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் இயல்பாக அறிமுகமாகி நல்ல திருமணம் நடக்கும். ஆல்ரெடி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில், அதாவது காதலித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய காதலை வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றவர்கள் பெரியவர்களிடம் சொல்லி நல்லபடியாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மூன்றாம் இடம் நல்லபடியாக இயல்பாக மலர்ந்திருக்கிற போது இந்த வாய்ப்பு என்பது உங்களுடைய காதல் கைகூடக்கூடிய அற்புதமான காலம். மனதில் நீங்கள் யாராவது அன்பு செய்திருந்தால் அவர்களிடம் உங்களுடைய காதலை தெரியப்படுத்திக் கொள்வதற்கான சூழல் ஏற்படும். அந்த காதல் வீட்டிலே நீங்கள் தெரியப்படுத்தி பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஆண்டினுடைய முற்பாதியில் நடந்து விடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது மேசராசிக்காரர்களுக்கு எந்த கெடு பலன்களையும் வரிந்து கட்டி கொண்டு சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரே விடயத்துல மட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிற போது, விரயச்சனியாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது, விரயச்சனியாக சனி பகவான் இருக்கிற போது எந்த ஒரு முயற்சியுமே எடுத்த உடனே நீங்கள் வெற்றி பெற அவர் அனுமதிக்க மாட்டார். கொஞ்சம் உங்களை அப்படியே சோதிச்சு பார்ப்பார். உங்களுடைய பொறுமை, நிதானம், சமயோகித புத்தி, சகிப்புத்தன்மை, தெளிவு, அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இயல்பாக உடனடியாக நிறைவேறுவதற்கான சூழலை சனி பகவான் கொஞ்சம் அப்படியே தாமதப்படுத்தி கொண்டே இருப்பார். தடை தாமதங்களை சனி பகவான் கொடுத்து கொண்டிருந்தாலும் உங்களை நீங்களே ஒரு மதிப்புள்ள பொக்கிஷமாக மாற்றுவதற்கான சூழலை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். அதாவது 12ஆம் இடத்துல நிற்கிற சனி ஒரு சில சோதனைகளுக்கு பிறகு, சில தடை தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வெற்றி அடைய வைப்பார். மேலோட்டமாக, அதாவது பட்டும் படாமலும் ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் நீங்க செய்கிற எந்த காரியங்களும் சக்சஸ் ஆகாது. முழு ஈடுபாட்டோடு, முழு நிறைவோடு உங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிற எல்லா வேலைகளையும் சனி பகவானே வெற்றி அடை செய்து தருவார். 12ஆம் இடத்துல சனி இருக்கிற போது நீங்கள் இன்வால்மெண்ட் இல்லாம எந்த வேலையும் செய்யக்கூடாது. நுனிப்புல் மேய்பவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள், அதாவது 2026ஆம் ஆண்டுல மேசராசிக்காரர்கள் யாராவது ஈடுபாடு இல்லாமல் ஏதாவது ஒரு செயல் செய்தால், முழுமையான ஈடுபாடு இல்லாமல் நுனிப்புல் மேய்ந்து கொண்டிருந்தால் உங்களுடைய சக்சஸ் எந்த சக்சஸுமே இருக்காது. சரியாக புரிந்து கொள்ளலாம். 12ஆம் இடத்துல நிற்கிற இந்த சனி பகவான் உங்களிடம் உண்மையான உழைப்பை எதிர்பார்க்கிறார். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தா என்னங்க, என்ன அதனுடைய அர்த்தம் என்ன? ஹார்ட் ஒர்க், விடாமுயற்சி, சமயோகித புத்தி, சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், பணிவு, அன்பு, வாழ்க்கையில என்னென்ன அற்புதமான பண்புகள் எல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தையும் புடம் போட்டு பார்க்க போகிறார் இந்த 12ஆம் இடத்துல நிற்கிற விரயச்சனி. அவர் உங்களுக்கு காரிய தடைகளை நிரந்தரமாக ஏற்படுத்த போகிறார் என்ற அர்த்தம் இல்லை. உங்களை சோதிப்பார், கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். அதாவது இவன் உண்மையாக இருக்கிறானா, இந்த செயல்ல இந்த மனிதன் ஈடுபடுகிறான், உண்மையாக ஈடுபடுகிறானா, இந்த தேவை இந்த மனிதனுக்கு உண்மையாக இருக்கிறதா, முழு முயற்சியை எடுக்க வைத்து, அதாவது விடாமுயற்சியின் மூலம் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த சனி பகவான் உங்களுக்கு பாடம் நடத்துவார். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது விரய சனி பகவான் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற போது இந்த வயசு காலத்துல முதல் சுற்றாக இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் அகலக்கால் வைக்கக்கூடாது, அவசர முடிவெடுக்கக்கூடாது, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டும். திருமணம் செய்வதாக இருந்தாலும் 1க்கு 2 தடவை உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை தசாபுத்திகளின் அடிப்படையில் ரெண்டு படி அழகாக செக் பண்ணி பார்த்து தான் திருமண அமைப்புகளுக்குள் போக வேண்டும். அதாவது முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி பகவான் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால், இந்த ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி கற்றுக்கிறதுல அசால்ட்டா இருக்கக்கூடாது. சற்று முழுமையான ஈடுபாட்டோடு உங்களை முழுமையாக அர்ப்பணித்து படிக்கிற வேலையை பார்க்க வேண்டும். காதல் என்ற பெயர்ல தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள போகக்கூடாது.
விரயச்சனி நடந்து கொண்டிருந்து உங்களுக்கு அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்து இப்போது உங்களுக்கு இளமை காலமாக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமான கெடு பலன்கள் என்ற மாதிரி வந்துவிடும். அதனால வயசு காலத்துல இருக்கக்கூடிய மேசராசிக்கார ஜோதிட சொந்தங்கள், இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவசர எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு அவர் நிரந்தர தடைகளை தரப்போகிறார் என்ற அர்த்தம் இல்லை. உங்களுடைய முழுமையான உழைப்பை, உங்களுடைய ஈடுபாட்டை, உங்களுடைய நேர்மையை, உண்மையை 12ஆம் இடத்துல நிற்கிற சனி பகவான் எதிர்பார்ப்பார். சமயோகித புத்தி, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, விடாமுயற்சியின் மூலம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஆண்டு 2026ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு. அதாவது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யோதிட சொந்தங்களுக்கு அந்த நாட்டினுடைய குடியுரிமை கிடைப்பதில் இருக்கிற தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். அடிப்படையில மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு. வேலை தொழில்ல என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை மாற்றங்களும் நடக்கும். எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு, இடமாற்றம், இருப்பிட மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், மாற்றங்களும் வளர்ச்சிகளும் இயல்பாக நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கிறது. அதாவது 1க்கு 2 தடவை விடாமுயற்சியின் மூலம் நீங்கள் எல்லா வெற்றிகளையும் பெறக்கூடிய அற்புதமான ஆண்டு. 12ஆம் இடத்துல நிற்கிற சனி பகவான் உங்கள்கிட்ட உண்மையான உழைப்பை எதிர்பார்க்கிறார், உங்களுடைய விடாமுயற்சியை எதிர்பார்க்கிறார், உங்களுடைய சகிப்புத்தன்மையை எதிர்பார்க்கிறார், உங்களுடைய சமயோகித புத்தியை எதிர்பார்க்கிறார், உங்களுடைய பொறுமை, நிதானம், எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைத்துக் கொண்டு செல்லக்கூடிய பண்பு. அதாவது ஒரு மனிதனுக்கு எல்லா நட்பண்புகளையும் உருவாக்கி தந்து வாழ்க்கையில அந்த நட்பண்புகள் நிலையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த சனி பகவான், ஏழரை சனி பகவான் விரயச்சனியாக இருக்கிற போது உங்களுக்கு தருவார். இதை நாங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கொள்ளவே வேண்டியதில்லை. ஒரே ஒரு விடயத்துல மட்டும் சற்று உஷாராக நாங்கள் இருக்கலாம். 12ஆம் இடத்துல சனி பகவான் விரயச்சனியாக இருக்கிற போது எப்படியுமே உங்களுக்கு செலவு இருக்கிறது என்பது உறுதியாகிவிட்டது. அந்த விரயத்தை தீய செலவுகளாக ஆக்கி கொள்ளாமல் நிரந்தர நல்ல செலவுகளாக ஒரு சொத்து பத்து வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், ஒரு நிலபுலம் வாங்குவதற்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம். அதாவது ஒரு நல்ல சொத்து பத்து வாங்குவதற்கான செலவுகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளலாம். 12ஆம் இடத்துல நிற்கிற சனி பகவான் உங்களுக்கு அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் எல்லாமே அப்படியே வீண் விரயமாக ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. 2ஆம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிறது. அதாவது கணவன் மனைவி இடையில, காதலன் காதலுக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில நல்ல ஒற்றுமை இருக்கும். மூன்றாவது மனிதர்களால் தேவையில்லாத அசௌகரியங்கள் நடக்க காத்திருக்கிறது. அதாவது இனிக்க இனிக்க பேசுபவர்கள் அறிமுகமாகி உங்களோட குடும்பத்துக்குள்ள, உங்களோட நட்புக்குள்ள, உங்களோட உறவுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி விட்டு போய்விடுவார்கள். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிற காலத்துல நீங்கள் எல்லா நிலையிலும் வெளுத்ததெல்லாம் பாலன்று நம்பக்கூடாது. எந்த மாதிரியான ஒரு உறவு உங்கள் வாழ்க்கைக்குள் வந்தாலும் முழு விழிப்புணர்வோடு நீங்கள் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்பு ஏழரை சனியில இருக்கிறது. அதாவது சனி பகவான் 12ஆம் இடத்துல ஏழரை சனியாக, அதாவது விரய சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிற போது நீங்கள் வெளுத்ததெல்லாம் பால் என்று யாரையும் நம்பக்கூடாது.
முழு விழிப்புணர்வோடு, அதாவது புதிதாக அறிமுகமாகக்கூடிய யாராவது புதிதாக உங்கள் வாழ்க்கைக்குள் வந்தால் அவர்களை கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் கெடுதல் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஏழரைச்சனி காலத்துல, அதுவும் விரயச்சனி காலத்துல அவயோக தசாபுத்திகள் நடந்தால் யாரையாவது நம்பி ஏமாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக சொல்கிறேன். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு மேசராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. உங்களுடைய விடாமுயற்சியையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய உண்மையான உழைப்பையும் இந்த விரயச்சனி பகவான் எதிர்பார்க்கிறார். இந்த அடிப்படையில நீங்கள் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற போது உண்மையில சொல்றேன், நல்லபடியா ஸ்கோர் பண்ண முடியும். இந்த ஏழரை சனியில விரயச்சனியை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். வயசான பெரியவர்கள், வயதான காலத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் உங்களை பயப்படுத்துகிறேன் என்பது அர்த்தம் அல்ல. ஏழரை சனி பகவான் விரயச்சனியாக இருக்கிற போது உடல் ஆரோக்கியத்தை நிச்சயமாக நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நல்லபடியாக குருவே வந்து 4ஆம் இடத்தில் அமர்ந்து விடுவார். அப்படி ஒன்றும் உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்பட போவதில்லை. 8ஆம் இடத்துக்கும் குருவின் தொடர்பு இருக்க போகிறது. என்ன இருந்தாலும் ஆயுள் ஆரோக்கியம் நல்லபடியாகத்தான் இருக்க போகிறது. ஏழரை சனி பகவான் சில அசௌகரியங்களை தருவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. உடல் அளவில் physical body, mental body, emotional body, energy body, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உணர்வு ஆரோக்கியம், அதாவது உடைய உயிர், மனம், எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே இயல்பாக இருப்பதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். உடல் அளவில் நல்லதொரு உணவு பழக்க வழக்கம், ஒரு யோகா தியானம், இந்த அடிப்படையில் நீங்கள் செயல்படலாம். பக்தி பூர்வமாக செயல்படலாம். மனதுக்கு இனிமையான அமைப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒரு இனிய பாடல் கேட்கலாம். ஒரு ஆனந்தமான ஒரு இன்பமான ஒரு பயணம் சென்று விட்டு வரலாம். அதாவது 12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்க எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது. நல்ல திருமணம் நடக்கும், சொத்து பத்து வாங்கலாம், வெளிநாடு செல்லலாம், கல்வியில முன்னேற்றமாக போகலாம், கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும், புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். அதாவது எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஒரே ஒரே விடயம், 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கிறீர்களா என்பதை சோதிக்க போகிறார். ஒவ்வொரு காய் ஒவ்வொரு செயலும் நீங்கள் செய்கிற போது சனி பகவான் செக் வைப்பார். நீங்க உண்மையா தான் போறீங்களா? எக்ஸாம் எழுத போறீங்களா? உண்மையா மனப்பூர்வமா படிச்சுட்டு வந்து எழுதுறீங்களா? அல்ல கடமைக்கு வந்து எழுதுறீங்களா? ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா? உண்மையா ஆரம்பிக்கிறீங்களா? அதை தொழில் செய்வது போல சும்மா பாசாங்கு செய்றீங்களா? நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்களா? உண்மையாக உழைக்கிறீங்களா? பக்தி பூர்வமாக இருக்கிறீங்களா? எல்லா நிலைகளிலும் கடின உழைப்பு, விடாமுயற்சி, உண்மை, நேர்மை, சமயோகித புத்தி, சகிப்புத்தன்மை, அன்பு, கருணை, நிதானம், பொறுமை, அத்தனை நட்பண்புகளையும் இந்த விரயச்சனி பகவான் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். இப்ப புரிகிறதா? 2026ஆம் ஆண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாக இருக்கிற போது, விடாமுயற்சியோடு இருக்கிற போது, பக்தி பூர்வமாக இருக்கிற போது 2026ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுடைய ஆண்டு. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழரை சனி பகவான் இருக்கிற போது அவர் உங்களுக்கு அப்படி தடை தாமதங்களை ஒவ்வொரு செயலும் கொடுத்து கொண்டிருப்பார். கொடுத்தாலும் நீங்கள் உண்மையாக உழைக்கிற போது, விடாமுயற்சியோடு இருக்கிற போது, உண்மையாக நேர்மையாக இருக்கிற போது நிச்சயமான நற்பலங்கள் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நேரம் தவறாமை, நேர்மை தவறாமை, இந்த ரெண்டு வார்த்தைகளை நீங்கள் கடைபிடித்தால் அது எந்த சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாதச்சனி, விரயச்சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, எந்த சனியாக இருந்தாலும் நேர்மை தவறாமை, நேரம் தவறாமை, இந்த அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருந்தால் சனி பகவானே உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தந்து விடுவார். அவருக்கு வேற வழியே இருக்காது. அதனால 2026ஆம் ஆண்டு நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை என்னால் முடிந்த வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா நன்மைகளும் உங்கள் கைகளில் இருக்கிறது. நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போறீர்களோ அதற்கான ரிசல்ட் நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு உங்கள் கைகளுக்கு வரும். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு எந்தெந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். சனியினுடைய துறை என்று சொல்கிற போது தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், இந்த அதாவது கிளீனிங் பொருட்கள் விற்பவர்கள், பழைய பொருட்களை வாங்கி விற்பவர்கள், காய்லாங்கடை வைத்திருப்பவர்கள், மர தளபாடங்கள் விற்பவர்கள், குடிக்கக்கூடாத திரவங்கள் என்று சொல்கிற போது oil and gas இந்த அடிப்படையில் செயல்படுபவர்கள், பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்பவர்கள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், வாகன உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்பவர்கள், கல் மண் ஏற்றி இறக்கக்கூடிய கிரசர் அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், சனியினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் ஆண்டு முழுவதும் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கெடுபலன் நடந்துவிடும் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்துவிட்டால் உண்மையாக நேர்மையாக விடாமுயற்சியோடு பக்தி பூர்வமாக செயல்படுகிற போது 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆண்டாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு எல்லா நன்மைகளும் இருக்கும். கணவனோட நல்ல ஒற்றுமை இருக்கும். வேலைக்கு போகிற குடும்ப பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல சற்று அசௌகரியங்கள் இருந்தாலும் நீங்கள் உண்மையாக இருக்கிற போது, கடினமாக உழைக்கிற போது, பக்தி பூர்வமாக இருக்கிற போது, அந்த வேலைக்கு உங்களை முழுமையாக நீங்கள் அர்ப்பணிக்கிற போது நிச்சயமான எந்த கெடுபலனும் இருக்காது. எதப்படி இருந்தாலும் இரண்டாம் இடம் ஆண்டு முழுவதுமே சனியின் பார்வையில் இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள மூன்றாவது நபர்களால ஏதாவது கெடுதல் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு விடயத்துல தான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லா நட்பண்புகளையும் எல்லா நற்பலன்களையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நானும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு ராசி பலன்களை மேசராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.